இது முதல் பதியம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முல்லை செடி பதியம் இந்த மாதிரி இருக்கிறது ஸ்டெம்முக்கு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். முன்னாடி இருக்கிற பீஸ் வந்து நல்லா ஷார்ப்னஸாக வரணும். அந்த கொனையை கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டெம் மட்டும் முன்னாடி ஷார்ப்னஸாக வர மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோ இந்த அளவுக்கு ஷார்ப்னஸ் வரணும். இந்த அளவுக்கு வந்ததுமே நம்ம அப்படியே சீவி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இதில் இந்த மாதிரி சந்து இருக்கிறதா எடுத்துக்கணும். ஆல்ரெடி நான் மஞ்சள் செடி வச்சுருந்தேன். அதை எடுத்து கொட்டிட்டு நல்லா ட்ரைனேஜ் ஆகிற பொருளாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்சுக்கின்னு இப்போ நீங்களே பாருங்கள், அதில் சந்து எவ்வளோ குத்திருக்கேன், கீழவும் குத்திட்டு இருக்கேன். அந்த ரெண்டு இதை பாருங்கள், எத்தனை சந்து குத்திருக்கேன். தண்ணி வந்து அதில் நிற்கக்கூடாது, நின்னா வேர் பிடிக்காது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி நல்லா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அந்த சின்ன சின்னதாக அந்த இருக்கிற கட்டிங்கெலாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நல்லா மண், நல்லா மணல் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி நல்லா கல்லெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த கையிலே கூட குச்சி கூட வச்சுக்கோங்க. நான் அர்ஜென்ட்டுக்கு கையிலே வச்சு அப்படி பண்ணிட்டேன். நீங்கள் குச்சி வச்சு கூட அந்த மாதிரி சொருவி விட்டுட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் அந்த செடிங்களை எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து அதில் ஸ்டிச் பண்ணுங்க. அப்படியே பண்ணி மொத்தத்தையும் எடுத்து பண்ணி வச்சிடுங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதியம் போட்டேன், நல்லா வந்தது. கொஞ்சம் நான் அதை அசக்கி எடுத்து தூக்கி தூரம் வச்சதுனால அந்த பதியத்திலேருந்து ஒரு 4 செடி தான் வந்தது. அதனால் அது ஒரு 8 மாதம் ஆயிடுச்சு. உங்களுக்கு முதல்லே அது உங்களுக்கு ஒரு பதிவு போட்டு இருந்தேன், ஒரு வீடியோ. அதில் வந்து முல்லை செடி பதிவுன்னு போட்டேன், நல்லா வந்தது. நான் பண்ண தப்புனால அந்த செடியெல்லாம் போயிடுச்சு. ஒரு 4 செடி மட்டும் அதுலேருந்து வந்தது. இது மாதிரி பண்ணிடுங்க. முல்லை செடி பதியும் நல்லா வருது, ட்ரைனேஜ் ஆகிற மாதிரி இது மாதிரி இருக்கிற பொருளாக நீங்கள் எடுத்து வச்சு போடுங்க. இதை வந்து நான் செடி கீழே செடி இருக்குது, செடி நிழல்ல கீழே வச்சிட்ருக்கேன். நீங்கள் வச்சுட்டு தண்ணி டெய்லியும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மேலே அந்த தழைங்களுக்கு கீழே வந்து தண்ணி அப்படியே தெளித்த மாதிரி விடுங்க. வேர் ஆடாமல் அசையாமல் அப்படியே வச்சு விட்டுருங்க. அது தளிர் வரும், வந்தாலும் முடிஞ்சிச்சுன்னு எடுத்துடாதீங்க.
அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, முன்னாடியே பதியம் போட்டேன், அதில் அசக்கி எடுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. மொத்தம் ஒரு 4-5 தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு 3 செடி இருக்குது, இன்னொரு செடி பார்த்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா வருது. இது பேக்கில்லை, உண்மையாக இருக்குது. நீங்கள் தாராளமாக வச்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து 8 மாதத்து செடி. நான் யூடியூப் தொடங்கினேன் பாருங்கள், அப்பா வச்ச செடி இது. அவ்வளோ சீக்கிரம் இது மட்டும் வந்துடாது. நீங்கள் இது மாதிரி பண்ணி அது பாட்டுக்கு தனியாக தூக்கி வச்சிடுங்க. நம்ம பாடு இப்போ நமக்கு வாங்குறதுனா ஒரு செடி 50 ரூபா 100 ரூபா விற்பாங்க. இப்போ இதை உருவாக்கிட்டு இதில் 3 செடி இருக்குது, வேறு இடத்துல ஒரு செடி, 4 செடி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முல்லைச்செடி பதியம் சக்ஸஸ்.